Praise the Lord. தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. யாத்திராகமம் எழுதின புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் கடைசி பாகம் சொல்கிறது, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். எனக்கு அருமையானவர்களே, வியாதியின் படுக்கையில் இருந்து கொண்டு நீங்கள் கண்ணீரோடு இருக்கிறீர்களா? வேதனையோடு இருக்கிறீர்களா? எப்பொழுது இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும்? எவ்வளோ மருந்து சாப்பிட்றேனே, டாக்டர்கிட்ட போகிறேனே, நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிறேனே, இன்னும் என்னுடைய வியாதி என்னிலிருந்து போகவில்லையே என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி அவருடைய தழும்புகளால் குணமாவீர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்தவர், அவர் வாக்கு மாறாதவர். ஆண்டவருடைய கரத்தில் வியாதி உள்ள பிள்ளைகள் யாராயிருந்தாலும் உங்களை ஒப்பு கொடுத்து தாழ்த்தி பாவங்களை அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் வியாதியை உங்களிலிருந்து விலக்குவார். God bless you.